கிறிஸ்தவ ஆராதனைகளில் தவிர்க்க வேண்டிய இரண்டு வகையான பாடல்கள். நீங்க போற சபைகள் அந்த பாடல்களை பாடினாங்கன்னா பக்கத்தில் உள்ள மக்கள்லாம் பயங்கர குதூகலத்தோடு பாடட்டும், நீங்க பாடாதீங்க. முதலாவது வகையான பாடல்கள் வாக்குத்தத்தத்தின் பாடல்கள். என்னடா இது, வாக்குத்தத்தத்தின் பாடல்களை பாடினா என்னையா தப்பு? ஏன்னா வாக்குத்தத்தம்ன்றதே கடவுள் உங்களுக்கு என்ன செய்வார் என்பதுதான் வாக்குத்தத்தம். அது உங்களுடைய சூழ்நிலைகள் மீது உங்களை கண்களை கண்ணோக்க வைக்கிறது. சூழ்நிலைகள் மீது உங்களுடைய கண்கள் பதிக்கப்படும் போது என்ன ஆகுது? ஆபத்து நேரிடுகிறது. பேதுரு தண்ணியில நடக்கும்போது அவன் சூழ்நிலையை பார்க்கல. எவ்வளோ பெரிய அலைகள் மத்தியில நடக்கிறேன், தண்ணீர் மீது நான் நடந்து கொண்டிருக்கிறேன், அதெல்லாம் அவன் பார்க்கல. தண்ணீர் மீது நடந்து கொண்டிருக்கிற இயேசுவின் மீது அவன் கண்கள் நோக்கப்பட்டிருந்தது. எப்ப அவனுடைய கண் இயேசுல இருந்து அவனுடைய சூழ்நிலை மீது பதிக்கப்பட்டதோ அவன் முழுங்க ஆரம்பித்தான். இந்த வாக்குத்தத்தத்தின் பாடல்கள் மிக ஆபத்தானது. கர்த்தர் எனக்கு சுகத்தை தருவார், என்னை வாலாக்காமல் தலையாக்குவார், என்னை ராஜா போல் நடக்க வைப்பார். இதெல்லாம் பாட பாட உன்னுடைய சூழ்நிலை, இந்த உலகத்துல நீ என்ன பண்ண போற, அது மீது உன் கண்கள் பதிக்கப்படுகிறது. இன்ஸ்டெட் நீங்கள் கடவுள் யார், அவர் எவ்வளவு பெரியவர் என்ற பாடல்களை பாடுவது உங்களுக்கு நன்மையானது. இரண்டாவது தவிர்க்க வேண்டிய பாடல்கள், நீங்க கண்களை மூடி பாடினாதான் அந்த பாடலுடைய சாராம்சத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும் என்றால் அந்த பாடல்களை தவிர்த்து விடுங்கள். கண்களை மூடி இந்த பாடல்களை பாடும்போது ஒரு பரவச நிலைமைக்கு நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். அந்த பரவச நிலைமை நம் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர வைக்கும். ஆவியானவர் வெளியிருந்து நமக்குள்ள வரதை நாம் அனுபவிக்க வைக்கும். கண்களை திறந்து ஒரு மணி நேரம் அந்த மெசேஜை முடிச்சுட்டு வெளியே வரத்துக்குள்ள அந்த பரவச நிலைமையெல்லாம் புஷ்ன்னு இறங்கிரும். ஆக கண்களை மூடி பரவச நிலைமைக்கு எடுத்து செல்லும் பாடல்கள் எல்லாம் மாயையானது. கடவுளுடைய ஆவி உங்களுக்குள்ள வர வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது இயேசுடைய போதனைகளின்படி நடக்க வேண்டும். அப்படி நடக்கும்போது தேற்றரவாளனை உங்களுக்குள்ளாக அனுப்புவேன் என்று இயேசு சொன்னார். என் வாழ்க்கையில் உள்ள தவறுகளை நான் சீர்திருத்தி அவருடைய போதனைகளை கைக்கொள்வதன் மூலம் நான் பெற்றுக்கொள்ளும் ஆவி நிலையானது. கண்களை மூடி ஒரு பரவச நிலைமைக்கு சென்று நான் பாடக்கூடிய பாடல்களினால் எனக்கு கிடைக்கிற ஆவி நிலையற்றது.